ஆயில்யம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு 2021வது ஆண்டு எப்படி இருக்கும்? திறமையும் புத்திசாலித்தனமும் உடைய ஆயில்யம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களை எடுத்த காரியத்தை முடிக்கும் உங்களுக்கு 2021வது ஆண்டு மகிழ்ச்சிகரமான ஒரு ஆண்டாகவே அமையப் போகின்றது. புதிய ஆண்டில் உங்களுடைய செல்வாக்கு, அந்தஸ்து, கௌரவம் உயரும். உங்களுடைய எண்ணங்கள் நிறைவேறும். உங்கள் திறமையினால் நல்ல முன்னேற்றங்கள் ஏற்படும். அலுவலகத்தில் நல்ல செல்வாக்கு ஏற்படும். உத்தியோகத்தில் மேலதிகாரிகளின் ஆதரவும் ஒத்துழைப்பும் உங்களுக்கு கிடைக்கும். உங்களுடைய அதீத திறமையினால் புதிய சலுகைகளை பெறுவீர்கள். சிலர் உத்தியோகம் பார்த்து கொண்டே உபரி வருமானத்திற்கு புதிய தொழில்களை ஆரம்பித்து வெற்றி பெறுவார்கள். உங்களுடைய வருமானம் பல மடங்கு அதிகரிக்கும். புதிய வருடம் 2021வது ஆண்டு பிறக்கும் போது உங்களுடைய நட்சத்திர அதிபதி புதன் உங்கள் ஜென்ம நட்சத்திரத்தை பார்வையிடுவதால் சமயோசிதமாகவும் மிகவும் புத்திசாலித்தனத்துடனும் முன்னெச்சரிக்கையாகவும் செயல்பட்டு புதிய ஆண்டுக்கான வரவு செலவு கணக்குகளை சரியாக திட்டமிடுவீர்கள். குடும்பத்தில் உங்களுடைய செல்வாக்கு அதிகரிக்கும். அனைவரும் உங்களுடைய சமயோஜித புத்தியை நினைத்து உங்களை பாராட்டுவார்கள். தொழில் உத்தியோகத்தில் உங்களுடைய திறமையை கண்டு அனைவரும் ஆச்சரியப்படுவார்கள். தொழில் வளர்ச்சி அபரிமிதமாக இருக்கும். வீண் செலவுகள் குடும்பத்தில் குறையும். சேமிப்பு அதிகமாக, பழைய கடன்கள் அடையும். குடும்ப உறவுகள் பலப்படும். திருமண வயது வந்தவர்களுக்கு திருமணம் நடக்கும். புதிய நட்பு மலரும். சிலருக்கு காதல் திருமணம் கைகூடி வரும். ஏப்ரல், மே, ஜூலை, ஆகஸ்ட் மாதங்களில் மிக அதிகமான பண வரவும் இன்சென்டிவ், இன்கிரிமெண்ட், ப்ரமோஷன் போன்றவையும் கிடைக்கும். பிப்ரவரி, மே, செப்டம்பர் மாதங்களில் தொழில் உத்தியோக ரீதியாக நல்லதொரு முன்னேற்றங்கள் ஏற்படும். உத்தியோகத்தில் வெளிநாட்டு பயணம், பதவி உயர்வு ஏற்படும். சிலருக்கு புதிய வேலை, வேலை மாற்றமும் ஏற்படும். செய்யக்கூடிய தொழிலில் வளர்ச்சி அபரிமிதமாக இருக்கும். பங்குச் சந்தையில் மிக அதிகமான லாபங்கள் ஏற்படும். செய்யக்கூடிய தொழிலில் புதிய முதலீடுகள், புதிய ஒப்பந்தங்கள் ஏற்படும். March, May, June, August, September மாதங்களில் புதிய வீடு, பிளாட், அபார்ட்மெண்ட், லேண்ட் ரிஜிஸ்டர் செய்யும் யோகமும் ஏற்படும். மேலும் இந்த 5 மாதங்களில் தாயாரின் சொத்துக்கள் கைக்கு சேரும். புதிய கார், பைக் வாங்கக்கூடிய ஒரு யோகங்களும் ஏற்படும். சிலருக்கு தங்க நகைகள் வாங்கக்கூடிய ஒரு யோகமும் அமையும். ஆயில்யம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு பரணி, பூரம், திருவாதிரை, சுவாதி, அஸ்வினி, மகம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் மூலம் அனுகூலமான பலன்கள் ஏற்படும். ஆயில்யம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கான அதிர்ஷ்ட குறிப்புகள். அதிர்ஷ்டமான எண் 4, 6. அதிர்ஷ்டமான கிழமை ஞாயிறு, புதன், வெள்ளி. அதிர்ஷ்டமான நிறம் பச்சை. அதிர்ஷ்டமான ரத்னக்கல் வைரம். அதிர்ஷ்டமான ஹோரை புதன், சுக்கிர ஹோரைகள். அதிர்ஷ்டமான தெய்வம் திருப்பதி வெங்கடாஜலபதி.